Hi friends, welcome to Deepu kitchen. Today எம்மியான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது ட்ரெடிஷ்னலாக செட்டிநாடு ஸ்டைலில் பார்க்க போகிறோங்க. இப்போ எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் 100, பூண்டு 100, நல்லெண்ணெய் 100, ஜீரகம், மிளகு, மல்லி 3 ஒரு ஒரு ஸ்பூனுங்க. வத்தல் காரத்துக்கு தேவையான அளவு, புளி லெமன் சைஸ் அளவு, வீட்டு மிளகாய் தூள் நான் வந்து காரத்துக்கு தகுந்தாப்படி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணி மசாலாவுக்கு வதக்கிடலாங்க. இந்த மசாலா எல்லாத்தையும் நான் இரும்பு கடாயில் தாங்க வதக்க போகிறேன். இதுக்கு நான் 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுடலாங்க. நம்ம எடுத்து வச்ச ஜீரகம், மிளகு, மல்லி மூணையும் சேர்த்துடலாங்க. அடுத்து நம்ம பூண்டு சேர்த்துடலாங்க. 5 குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்படி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. அதோடு சேர்த்து நான் 2 தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேங்க. எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்ச லெமன் சைஸ் புளியையும் சேர்த்து வதக்கணுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் மிளகாத்தூளும், அது வீட்டு பொடி தாங்க சேர்த்துருக்கேன். மற்ற கடை பொடி எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். எல்லாமே நல்லா சுருள சுருள வதக்கணுங்க. அந்த மிளகாத்தூள் வாடை எல்லாமே போகணுங்க. அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வதக்கி அரைச்சி மீன் குழம்பு ட்ரை பண்ணியிருக்கேன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயுமே ஒரே ஸ்டைலில் வைக்காமல் இப்படி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம ட்ரை பண்ணாதாங்க அதோடய சுவை நம்மளுக்கு தெரியும். ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து மீனை வந்து சுத்தம் பண்ணிடலாங்க. கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணணுங்க. மஞ்சத்தூள் அதிகம் சேர்த்து கழுவுறதுனால ஒன்றும் இல்லைங்க, தப்பு இல்லை, அதிகமாகவே போட்டு கழுவலாம். மீனை கழுவி நம்ம சுத்தம் பண்ணியாச்சுங்க. நல்லாவே இருக்குது. இது கட்லா மீன் நான் 1 கிலோ வாங்கினேன். இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த மசாலா ஆறி இருக்குங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நான் அம்மியில் அரைக்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அம்மி இல்லை, அதனால நான் மிக்சி ஜார்லேயே போட்டேன். உங்கள் வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அம்மியில் அரைச்சி வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மண் பாத்திரத்தில் அதில் கலந்துடலாங்க. தண்ணி சேர்த்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்து நம்ம கலந்துடலாங்க. தண்ணி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அரிசி கழுவுற தண்ணியில் சேர்த்திங்கன்னா இன்னும் குழம்பு வந்து ருசி அதிகமாகுங்க. எடுத்து வைக்க மறந்துட்டேங்க. நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியில் தான் செய்யணும். இதில் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே சேர்க்கலங்க, வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். அதோட உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் கலக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கட்டுங்க குழம்பு. 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா குழம்பு கொதிச்சிருங்க.
குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லாவே மசால் வாடை போகிற அளவுக்கு கொதிக்கணும். அந்த முறை முறையாக வந்து குறைய குறைய வந்து குழம்பு கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம். ஒரு இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் மீனை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே மீனை சேர்த்திங்கன்னா மீன் எல்லாமே கரைஞ்சி போயிடும். தெரியாமல் தாங்க மண் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணி தான் சொன்னாங்க மண் பாத்திரத்தில் வந்து தாளிக்கக்கூடாதுன்னு. இது தெரியாமல் நான் தாளிச்சுக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஒரு மண் பாத்திரம் வந்து ஓட்டையாகவே போயிடுச்சு. மண் பாத்திரத்தில் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவை போட்டு வறுத்து எடுத்திங்கன்னா இதில் இருக்க எண்ணெயெல்லாம் உறிஞ்சிருங்க. அப்படி தான் எங்கள் அண்ணி டிப்ஸு கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் குழம்பு வந்து தாளிச்சிடலாங்க. அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நான் 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா வெந்தயோட ஃப்ளேவர் வந்து அந்த மீன் குழம்புல இறங்குனாதாங்க மீன் குழம்போட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். வெந்தயம் நல்லா ப்ரௌன் ஆனதும் அதுக்கப்புறமா வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா வதக்கி பொன்னிறமாகட்டுங்க எல்லாமே. பாருங்கள், கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம தாளித்து விட்டு கொட்டிட வேண்டியதாங்க. கருவேப்பிலை எவ்வளோ சேர்த்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இன்னும் 2 கருவேப்பிலையை சேர்த்திங்கன்னா இன்னும் மணம் வந்து அதிகமாக இருக்குங்க. இதோட இந்த நம்ம வெந்தயம் வந்து கடைசியாக சேர்த்தனால இதை ஒரு 15 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த சூட்டோட அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர்லாம் அந்த மீன் குழம்புல இறங்கிருங்க. இந்த செட்டிநாடு மீன் குழம்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much to all. Bye.